அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா துஸய்யிர் ஹத்தக லின்னாசி வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். வகால நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யன்துருல்லாஹு யௌமல் கியாமத்தி இலா மன் ஹர்ர சௌபஹு மினல் குயலா. சதகல்லாஹுல் மௌலானல் அஸீம் வசதக ரசூலுஹுன் நபியுல் கரீம் வநஹ்னு அலா தாலிக மினஷ் ஷாஹிதீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபஅ தாபியின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மா உடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக உலகத்தில் மிக முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிலே ஒன்று அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பயங்கரமான ஒரு காட்டுத்தீ. இன்னொன்று இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு செய்தி இன்றைக்கு உலகத்தில் மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் இரண்டு செய்திகளுமே நாம் வாழுகின்ற பகுதிகள் அல்லாமல் எங்கோ ஒரு மூலையில் அது நடந்து கொண்டிருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் எந்த பாகத்தில் ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு இஸ்லாமியனுடைய பார்வைக்கு வருகின்ற பொழுது ஏன், எதற்கு, அதனால் நமக்கு என்ன பாடங்கள், படிப்பினை என்பதை கற்றுக்கொள்வது ஒரு முஸ்லிமினுடைய கடமையாக இருக்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் ஒருவர் தன்னுடைய வீட்டினுடைய தெருணையில் அமர்ந்து கொண்டு இருந்தார். அப்பொழுது அந்த வழியாக ஒரு மனிதர் ஒரு மாட்டை ஓட்டி சென்று கொண்டிருக்கின்றார். அப்படி இந்த மாட்டை ஓட்டி செல்லுகின்ற பொழுது அந்த மாடு கொஞ்சம் முரண்டு பிடித்தது. அது அவனோடு சேர்ந்து அந்த மாடு செல்வதற்கு கொஞ்சம் முரண்டு பிடித்த பொழுது அந்த மனிதன் தன்னுடைய கையில் இருந்த சாட்டையை எடுத்து அந்த மாட்டை இரண்டு அடி அடித்தான். இரண்டு மூன்று அடிகளிலேயே அந்த மாடு அவனுடைய சொல்லை கேட்டு அவனோடு சேர்ந்து செல்வதற்கு அந்த மாடு தயாராக ஆகிவிட்டது. அப்ப இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த நாயகத்தோழர் அந்த சஹாபி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் முழக்கத்துடன் அந்த இடத்தை விட்டு எழுந்திருத்து அவர் சொன்னால், என்னுடைய இறைவனும் அப்படித்தான், என்னுடைய இறைவனுடைய கட்டளைக்கு நான் வழிபட்டு சரியாக நடக்கவில்லை என்று சொன்னால் சில நேரங்கள் என்னுடைய இறைவன் என்னை அடிப்பான். அப்படி என்னை அடிக்குகின்ற பொழுது என்னுடைய செயல்பாடுகள் சரியாக ஆகிவிடும் என்று அந்த நாயகத்தோழர் சொன்னார். இப்போ ஒரு வீதியிலே ஒரு மாடு ஒருவன் ஓட்டி கொண்டிருக்கின்றான். அந்த மாடு முரண்டு பிடிக்குகின்ற பொழுது அந்த மாட்டை அவன் அடிக்கின்றான். அந்த மாடு முரண்டு பிடிப்பதை விட்டும் சரியாகி விடுகிறது. அப்ப அதிலிருந்து அந்த நாயகத்தோழர் ஒரு பாடத்தை, ஒரு படிப்பினையை பெற்றுக்கொள்கின்றார். அப்படித்தான் உலகத்தில் எந்த பாகத்தில் எங்கே எது நடந்தாலும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள், பாடங்கள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை ஒரு முஃமின் சிந்தித்து பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான காட்டுத்தீ அமெரிக்காவினுடைய ஒரு பகுதியை அது எரித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த செய்திகளெல்லாம் ஊடகங்களிலேயும் மீடியாக்களிலேயும் சமூக வலைதளங்களிலேயும் அதை வருகின்ற பொழுது அதற்கு பின்னால் சொல்லக்கூடிய கமாண்ட் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பெரும்பாலும் அது அவர்களுக்கு தேவைதான் என்ற அடிப்படையிலேயே பெரும்பாலான மக்களுடைய கருத்துக்கள் இருக்குகின்றன. அவர்கள் செய்த ஆணவத்தின் தண்டனை உலகளாவிய அளவிற்கு மக்களை ஆட்டி படைக்கக்கூடிய, எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நாட்டிற்குள் வேண்டுமானாலும் புகுந்து கொண்டு ஏதாவது ஒரு பொய்யான காரணங்களை சொல்லிக்கொண்டு அந்த நாட்டுடைய மக்களை அழிப்பதற்கும் குண்டு போடுவதற்கும் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாமல் மக்களை கொன்று குவித்துக் கொண்டு தான் தோன்றித்தனமாக நம்மை கேட்பதற்கு தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற அகம்பாவும் ஆணவம் தலைக்கேறிய காரணத்தினால் தான் இப்படிப்பட்ட தண்டனைகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று கமாண்ட் செய்யக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, இதை அந்த கண்ணோட்டத்தில் அந்த நோக்கத்தில் நான் பார்க்க வேண்டிய அவசியம் அல்ல. ஒரு இஸ்லாமியன் அதை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. உலகத்தில் பேரிடர்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் வெள்ளப்பெருக்குகள், பூகம்பம், நிலநடுக்கங்கள், காட்டு தீகள், இப்படி பேரிடர்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது ஏன் ஏற்படுகிறது, ஏன் அல்லாஹ் அதை ஏற்படுத்துகிறான்? அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக, அவர்கள் செய்த அக்கிரமத்தின் அநியாயத்தின் காரணமாக அவர்களுக்கு தண்டனையாக இறங்கி இருக்கிறது என்று நாம் எப்படி முடிவு செய்ய முடியும்? அல்லாஹ் இதை ஏன் ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதை, இவைகளெல்லாம் ஏன் உருவாகிறது என்பதை எப்படி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும்? நமக்கென்று என்ன வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறதா? இல்லையே. வஹியினுடைய வெளிப்பாடு முற்றிலும் முழுவதுமாக நின்று விட்டது. இப்ப வஹி நின்று விட்டது என்று சொன்னால் இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இதற்குத்தான் என்று நம்மால் தீர்மானிக்க முடியாது. நாம் அப்படி ஒரு தீர்மானத்திற்கு வரவும் கூடாது. இப்ப உலகத்திலே பேரிடர்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதற்கு சில காரணங்கள் உண்டு. ஒன்று அல்லாஹ்வுடைய தண்டனையாகவும் இருக்கலாம், அல்லது அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையாக இருக்கலாம், அல்லது அல்லாஹ்வுடைய சோதனையாகவும் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் நிகழ்த்துவான். அப்ப நிகழக்கூடிய அந்த நிகழ்வின் மூலமாக நாம் படிப்பினை பெற்றுக் கொள்வது, எப்படிப்பட்ட ஆனானப்பட்ட அமெரிக்காவையே ஒரு உழுக்கு உலுக்கிவிட்டது, நாமெல்லாம் எம்மாத்திரம் என்று நாம் அதிலிருந்து படிப்பினைகள் பாடங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகத்தில் யாரும் பலகீனமானவனும் அல்ல, உலகத்தில் மிக பலசாலிகளும் உலகத்தில் யாரும் இல்லை. சில நேரத்தில் பலகீனமானவனுக்கு அதுவே அதற்கு அவனுக்கு சாதகமாக அமைந்துவிடும். அவன் பலகீனமானவனாக இருந்தான் என்பதற்காக வேண்டி அதுவே அவனுக்கு சாதகமாக ஆகிவிடும். சில நேரத்தில் தான் தான் பலசாலி, தன்னை வீழ்த்துவதற்கு உலகத்தில் எந்த சக்தியும் இல்லை என்ற அந்த பலம் இருக்குகின்றது, அதுவே அவனுக்கு எதிரியாகவும் ஆகிவிடும். இப்ப இன்றைக்கு அந்த பலம் தான் அவனுக்கு எதிரியாக நின்று கொண்டிருப்பதை நாம் உலகத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, ஆக இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன, பாடங்கள் என்ன? ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அவைகளை வைத்து நாம் பாடம் படித்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதை தெரிந்து கொண்டு உனக்கு ஏற்பட்டது அல்லவா என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு இது நியாயம் அல்ல. இன்றைக்கு அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான காட்டு தீ, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரழிவு, அந்த தீயை கட்டுப்படுத்த முடியாமல் அணைக்க முடியாமல் உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லரசு என்று சொல்லக்கூடிய அவர்களாலே முடியாத ஒரு கட்டத்தில், ஆனால் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்கள் மீது பரிவு காட்டிய முதல் நாடு எது என்று சொன்னால் அது ஒரு இஸ்லாமிய நாடு தான். முதல் முதலாக அமெரிக்காவிற்கு குரல் கொடுத்தது ஈரான். தீயை அணைப்பதற்குண்டான தொழில்நுட்பம் கூடிய மிக பலமான ஆயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கின்றன. தீயை எப்படி கட்டுப்படுத்துவது, அணைப்பதற்குண்டான பேராயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. நீங்கள் கேட்டால் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதாக முதல் முதலாக குரல் கொடுத்தது ஒரு இஸ்லாமிய நாடு, ஒரு முஸ்லீம். என்று சொன்னால் ஒரு இஸ்லாமியருடைய பண்பு அப்படித்தான் இருக்க வேண்டும். நம்முடைய எதிரியாக இருந்தாலும் சரி, தோழனாக இருந்தாலும் சரி, யாருக்கேனும் சிரமங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதை பார்த்து கொண்டு சந்தோஷம் அடையக்கூடாது. சாதாரணமாக ஒரு மிருகத்திற்கு, ஒரு பறவைக்கு கூட ஒரு கஷ்டம் ஒரு சிரமம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே துடிதுடித்து போய்விடுவார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டது என்று சொன்னால் அதிலிருந்து அவனை நீக்குவதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சி செய்வார்கள். வரலாற்றிலே நிறைய நிகழ்வுகள் உண்டு அது சம்பந்தமாக. எனவே எரிகிற நெருப்பியில் எண்ணெயை ஊற்றுவது போல் இல்லாமல் எங்கேயோ ஒரு பகுதியிலே ஒரு மக்கள் சிரமப்படுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள், பேரழிவு அவர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் நையாண்டி செய்து கொண்டு, நீ இப்படியெல்லாம் செய்தாய் அல்லவா, அதனால் தான் உனக்கு இந்த தண்டனை என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்குகின்றது. அல்லாஹ் தான் அவைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான். அது ஏன் ஏற்பட்டது என்பதை நாம் முடிவு செய்ய முடியாது. ஆரம்பத்தில் நாம் சொன்னதை போல இது போன்ற பேரிடர்கள் நிகழ்வுகள் என்பது ஒன்று அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையாக இருக்கும்.
அல்லது தண்டனையாகவும் இருக்கலாம், அல்லது சோதனையாகவும் இருக்கலாம். ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிப்பதற்காக வேண்டி அவனுடைய ஈமானுடைய தன்மையை உரசி பார்ப்பதற்கு நிறைய கஷ்டங்கள் வருகின்றன. இப்போ ஒரு பகுதியிலே சிரமங்கள் ஏற்படுகிறது, பேரிடர்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அவர்களுக்கு ஏற்பட்டது என்று நாம் சொல்ல முடியாது. எத்தனையோ இஸ்லாமிய நாடுகளில் மிகப்பெரிய பூகங்கள் பூகம்பங்கள், வெள்ளப்பிரளயங்கள் சமீபகாலமாக நடந்திருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் குற்றவாளிகள், பாவிகள் என்று நாம் எப்படி தீர்மானிக்க முடியும்? ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சில விஷயங்களை சொல்லுவான். மூன்று விஷயங்கள், மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவன் அழிந்தே போவான் என்பதாக குர்ஆன் சொல்லும். அதிலே ஒன்று தற்பெருமை, அகம்பாவம், ஆணவம், தற்பெருமை, நான் என்ற எண்ணம். நான் என்ற எண்ணம் கொண்டவன் வாழ்ந்ததில்லை என்பதாக சொல்லுவார்கள். இப்ப நான் தான், என்னை மிஞ்சியவன் யாரும் இல்லை என்ற அகம்பாவம், ஆணவம், தற்பெருமை யாருக்கு இருக்குகின்றதோ அவர்களுக்கு அழிவு உண்டு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுவான். எனவே நீங்கள் அகம்பாவம் கொண்டு, ஆணவம் கொண்டு, தற்பெருமை கொண்டு நீங்கள் திரியாதீர்கள், பணிவை மேற்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். வலா துஸய்யிர் ஹத்தக லின்னாசி, அகம்பாவம் கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டு திரும்பிக் கொள்ளாதே. தற்பெருமை கொண்டு இவனுக்கெல்லாம் முகம் கொடுத்து பேச வேண்டுமா என்று உன்னுடைய முகத்தை அகம்பாவத்தோடு திருப்பிக் கொள்ளாதே. வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, ஆணவத்தோடு பூமியிலே நீ நடக்காதே. இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர், ஆணவம் கொண்டிருக்கக்கூடிய எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மினல் கிபர். பெருமை என்ற அந்த ஆணவம், தற்பெருமை யாருடைய உள்ளத்தில் கடுகளவு இருக்குகின்றதோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மினல் கிப்ர். தற்பெருமை என்ற அகம்பாவ கடு அழகு எவருடைய உள்ளத்தில் இருக்குகின்றதோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். வலா யத்ஹுலுன் நார மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மினல் ஈமான். ஈமான் என்று எவருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்குகின்றதோ அவன் நரகம் புக மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களை, தற்பெருமை என்பது அவனை அழிவுக்கு கொண்டு சேர்க்கும். நிறைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். நான் தான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் உலகத்தில் அழிந்த வரலாறு திருக்குர்ஆனில் நிறைய உண்டு. ஆது கூட்டத்தாரை அழித்ததை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான். ஃபஅம்மா ஆதுன் வஸ்தக்பரு ஃபில் அர்லி பிகைரில் ஹக்கி, எந்த வித விதமான முகாந்திரமும் இல்லாமல் அவர்கள் பூமியிலே பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். வகாலு மன் அஷத்த மின்னா குவத்தன், நாங்கள் தான் உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்தவர்கள், வலிமை உடையவர்கள் என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மன் அஷத்த மின்னா குவத்தின், நாங்கள் தான் வலிமை மிக்கவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள் என்று பூமியிலே பெருமை அடித்து திரிந்து கொண்டிருந்தார்கள் ஆது சமூகத்தினர் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ஆது சமூகத்தினர்கள் மலைகளை தன்னுடைய கையால் குடைந்து வீடு கட்டக்கூடிய அளவிற்கு வலிமை உள்ளவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனாலும் இந்த வலிமைக்கெல்லாம் மிக உயர்ந்த சக்தி வலிமை அல்லாஹ் என்பதை மறந்து நாங்கள் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி என்று அந்த ஆது கூட்டம் சொன்னதனால் அவர்களை நாம் காற்றின் மூலமாக அழித்தோம் என்பதாக சொல்லிக் கொண்டோம். வ அம்மா ஆதுன் பிரீஹின் சர்சரி ஆத்தின் சஹரஹா அலைஹிம் சபஅ லயாலி, மிகப்பெரிய காற்று வீசி அவர்களை புரட்டி புரட்டி போட்டது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். எங்கோ எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு அது காற்றின் வேகத்தில் தான் எரிந்து கொண்டு அவர்களை பொசுக்கிக் கொண்டிருக்கிறது என்ற கருத்தில் நான் சொல்லவில்லை. அகம்பாவத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பதை இந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நிறைய வரலாறுகள் உண்டு குர்ஆனிலே. ஷைத்தானுக்கு ஏன் அழிவு ஏற்பட்டது? நான் என்ற அகம்பாவம் அவனிடத்திலே இருந்தது. அதனால் அல்லாஹ் ஷைத்தானை என்னுடைய சாபத்துக்குரியவன் நீ என்று அல்லாஹ் ஷைத்தானை சபித்து வளர்த்தி அளித்தான். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு நீ சுஜூது செய் என்று ஷைத்தானுக்கு அல்லாஹ் கட்டளை விற்பித்த பொழுது ஷைத்தான் சொன்னான், ஹலக்தனி மின்னார் ஹலக்தஹு மின் தீன், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணினால் படைக்கப்பட்டவர், நான் எப்படி அவருக்கு சுஜூது செய்ய முடியும்? அப்ப நான் உயர்ந்தவன், நான் தான் என்ற அகம் அவனிடத்திலே வந்தது. எனவே அல்லாஹ் அவனை சபித்தான். நெருப்புதான் உயர்ந்தது, மண்ணு தாழ்ந்தது என்று அவனே தனக்குத்தானே ஒரு கற்பனையை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய அகம்பாவத்தை ஆணவத்தை வெளிப்படுத்தி காட்டினான் ஷைத்தான். ஆனால் உண்மையிலே நெருப்பிலே ஒரு பொருளை போட்டோம் என்று சொன்னால் அந்த நெருப்பு அந்த பொருளை கரித்து சாம்பலாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். ஆனால் மண்ணிலே ஒரு பொருளை போட்டோம் என்று சொன்னால் அது விளையும் பலனை தரும். ஆனால் மண்ணுதான் அடிப்படையிலே உயர்ந்தது என்பதை அவன் மறந்து தனக்குத்தானே ஒரு கற்பனையை வளைத்துக் கொண்டு எந்த சொன் அதாவது அகம்பாவம் என்ற சிந்தனையிலே அவருடைய உள்ளத்தில் உதித்தது, சிந்தனையில் உதித்தது. எனவே அல்லாஹ் அவனை சபித்தான். எவ்வளவு பெரிய அரச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான் ஃபிரௌன். ஆனால் செங்கடலிலே ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டான். ஏன்? நான் என்ற அகம்பாவம் அவனிடத்தில் இருந்தது. அன ரப்புக்குமல் ஆலா, உலகத்திலேயே நான் தான் மிக உயர்ந்த கடவுள் என்பதாக சொன்னான் ஃபிரௌன். அவனுக்கும் போதனை சொல்லப்பட்டது, ஏகத்துவத்தினுடைய வரலாறுகள் எடுத்து சொல்லப்பட்டது. எல்லாத்தையும் விளங்கிக் கொண்டு கர்வம் தலைக்கேறிய காரணத்தினால் எல்லாவற்றையும் புறக்கணித்துக் கொண்டு நான் தான் என்று சொன்னான் ஃபிரௌன். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலே ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது அவன் சொன்னான், நீ ஒரு சூனியக்காரர் என்றான். நான் சூனியக்காரன் என்று சொன்னால் என்னுடைய கைத்தடியை வைத்து நான் கீழே போடுகிறேன், உன்னுடைய சூனியக்காரரை கொண்டு வா என்று மூசா சொன்னான். ஃபிரௌனுடைய சூனியக்காரர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான பேர்கள் ஒன்று கூடினார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்றார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், விஷயத்தை காரியத்தை நான் ஆரம்பிக்க விட்டுமா அல்லது நீங்கள் ஆரம்பிக்கின்றீர்களா என்று. ஃபிரௌன் சொன்னான், நாங்கள் ஆரம்பிக்கிறோம், எங்களிடத்தில் தான் எல்லா வலிமையும் இருக்கிறது என்று. இப்ப ஃபிரௌனிடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான அந்த சூனியக்காரர்கள் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய கைத்தடிகளை கயிர்களை கீழே போட்டார்கள். எல்லாம் பாம்பாக மாறியது. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையிலும் ஒரு தடி இருந்தது. அதை அவர்கள் கீழே போட்டார்கள், அதுவும் பாம்பாக மாறியது. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே போட்ட அந்த கைத்தடி பாம்பாக மாறியது மட்டும் அல்லாது அந்த பாம்பு அங்கே இருந்த எல்லா பாம்புகளையும் விழுங்கியது. எல்லா பாம்புகளையும் விழுங்கி மறுபடியும் மூசா நபியுடைய கையில் அது ஒரு தடியாகவே வந்து நின்று கொண்டது. அப்ப இதை பார்த்த அந்த சூனியக்காரர்கள் எல்லாம், இவர் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய இறை தூதர் தான், இவர் சொல்லுவதுதான் சத்தியம் உண்மை என்பதை ஏற்று அந்த இடத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு நாங்கள் எல்லோரும் ஈமான் கொண்டோம் என்பதாக சொன்னார்கள். மூசாவே, உங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், நீங்கள் சொல்லக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹுவை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்ன பொழுது ஃபிரௌன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் இன்னும் தீர்ப்பே சொல்லவில்லையே, அதற்குள் எப்படி நீங்கள் ஈமான் கொள்ளலாம்? நான் சொன்னதற்கு பிறகுதான் நீங்கள் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய வார்த்தையை நீங்கள் எதிர்பார்க்காமல் என்னை மதிக்காமல் நீங்கள் ஈமான் கொண்டதனால் உங்களை நான் மார்கை மார்கால் வாங்குவேன் என்பதாக சொன்னான். அதற்காக வேண்டிய அந்த கூட்டத்தையே விரட்டி பிடித்தான். அப்ப நான் என்ற அந்த அகம்பாவம், எல்லாமே நான் தான் என்ற அகம் இருந்த காரணத்தினால் அவன் செங்கடலிலே கடைசியில் மூழ்கடிக்கப்பட்டான். அங்கே இப்படி வரலாற்றிலே நிறைய செய்திகள் உண்டு.
ஃபிரௌன் அவனுடைய அழிந்தது, ஹாமான் அழிந்து போனது, காரூன் அழிந்து போனது. காரூனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் ஹாரூன் ஒருவர் இருந்தார், அவர் அல்ல. காரூன் என்ற ஒரு கொடியோன் வாழ்ந்தான். அவனுக்கு மூசா அலை அவனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான். எவ்வளவு செல்வம் தெரியுமா? அவனுடைய சொத்துக்களுடைய அந்த ஹஜானாக்களை பூட்டி வைத்திருக்கக்கூடிய சாவிகளை சுமப்பதற்கு ஒரு கூட்டமே வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அவனிடத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் செல்வங்கள் அவனிடத்திலே கேட்கப்பட்டது, இவ்வளவு சொத்துக்களும் செல்வங்களும் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே, இதை வைத்து நீ நன்மை செய்யக்கூடாதா? அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்ததை போன்று நீ மற்றவர்களுக்கு செய்யக்கூடாதா என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், இது நான் சம்பாத்தியம் செய்த என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய அறிவின் மூலமாக, பிசினஸ் மேன் என்று சொல்வார்களே, அந்த அறிவின் மூலமாக, வியாபார யுக்தியின் மூலமாக நான் சொந்தமாக சுயமாக உழைத்து சம்பாத்தியம் செய்த சொத்துக்கள் இது. இதிலே அல்லாஹ் எங்கே இடையில் வந்தான், இதிலே அல்லாஹ் எங்கே இடையில் வருகிறான் என்று கேட்டான் கேள்வி. என்னுடைய அறிவு, என்னுடைய சம்பாத்தியம் என்று சொன்னதனால் காரூனை அல்லாஹ் பூமியிலே சொறி வாங்க வைத்தான். பூமிக்குள் அவன் உள்ளே இழுத்துக்கொண்டே செல்லப்பட்டான். அப்பொழுது ஏன் அந்த நான் என்ற அகம்பாவம் யாருக்கெல்லாம் இருக்குகின்றதோ அவர்கள் உலகத்தில் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை, அழிக்கப்பட்டார்கள் என்பதாகவே திருக்குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நம்ரூது சொன்னான், நான் தான் பெரிய கடவுள் என்று சொன்னான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கும் அல்லாஹிற்கும் மத்தியிலே ஒரு வித்தியாசம் இருக்கிறது தெரியுமா என்று. என்ன வித்தியாசம் என்று கேட்டான் நம்ரூது. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய இறைவன் அல்லாஹ், அவன்தான் உயிர் கொடுக்குகிறான், அவன்தான் உயிரை எடுக்குகிறான் என்பதாக சொன்னார்கள். அது உன்னால் செய்ய முடியுமா? என்னுடைய இறைவன் தான் உயிரை கொடுக்குகிறான், அவன்தான் உயிரை எடுக்குகிறான் என்று சொன்ன பொழுது நம்ரூது சொன்னான், இது என்ன பெரிய விஷயம், அதுவும் என்னால் முடியும் என்று சொன்னான். அதுவும் என்னால் முடியும் என்று சொன்னான். யாரெங்கே என்று சத்தம் கொடுத்தான். இரண்டு பேர் வந்தார்கள். அவருடைய அரசவையிலிருந்து இரண்டு மனிதர்கள் வெளியே வந்தார்கள், வேலையாட்கள். அவர்களில் ஒருவனை வெட்டினான், அவன் இறந்து போயிட்டான். இன்னொருவனை போன்னு சொன்னா போயிட்டான். இவன் சொல்றான், பாத்தியா, ஒருவனை நான் உயிரை எடுத்து விட்டேன், ஒருவருக்கு நான் உயிர் கொடுத்திருக்கிறேன், எனவே நான் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்த கடவுள் என்று சொன்னான்.
அப்படிப்பட்ட நம்ரூது என்ன ஆனான்? அவனும் அழிந்து போனான். இப்படி திருக்குரானும் ஹதீஸும் நிறைய சொல்லித் தருகின்றது. அதிலே அழிந்து போகக்கூடிய மிகப்பெரிய பண்புகளில் இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி அழிவை ஏற்படுத்தக்கூடிய பண்புகளில் மிக முக்கியமான பண்பு நான் என்ற எண்ணம், அகம், அகம்பாவம். என்னை மிஞ்சிய சக்தி உலகத்தில் ஏதும் இல்லை என்று யாரு சொல்லிவிட முடியும்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி, தீமை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் முடியாது. உன்னுடைய பலமே உனக்கு எதிரியாக இருக்கும், உன்னுடைய பலம் பலகீனமே உனக்கு உதவியாக இருக்கும். உன்னுடைய பலகீனமும் உனக்கு எதிரியாக இருக்கும், உன்னுடைய பலமும் சில நேரங்களில் உனக்கு எதிராகவும் இருக்கும். ஆனால் எல்லா ஆற்றலும் வல்லமையும் சக்தியும் அல்லாஹ்வுக்குத்தான் இருக்கிறது என்ற அச்சம் மனிதனுக்கு வர வேண்டும். நமக்கு மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குகின்றது, நம்மை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ஆற்றல், வல்லமை, சக்தி என்பதை நீ விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சில நேரங்களில் அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கையாகவும் கொடுப்பான். இப்ப உலகத்தில் யாருக்கெல்லாம் நான் என்ற அகம்பாவம் இருக்குகின்றதோ, தற்பெருமை இருக்குகின்றதோ அவர்களுக்கு அழிவுதான் ஏற்படும். யாரிடத்தில் பொறாமை இருக்குகின்றதோ அவர்களுக்கு அழிவுதான் ஏற்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் ஹஸத் யஅகுலுல் ஹஸனாத். பொறாமை கொண்ட தீய குணம் இருக்குகின்றதே, அது உன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா நற்செயல்களையும் அழித்துவிடும் என்பதாக சொன்னார்கள். எவ்வளவு நன்மைகள் நீ செய்து வைத்திருந்தாலும் சரி, அல் ஹசது யஅகுலுல் ஹஸனாத் எப்படி அழிக்கும் தெரியுமா? கமா யஅகுலுன் நாருல் ஹதப. விறகை நெருப்பு எப்படி தின்று அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகின்றதோ அதுபோன்று ஹசது என்ற அந்த பேராசை என்பது நன்மைகள் அனைத்தையும் அழித்துவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் நாம் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்ற அந்த பேராசை தான் அவர்களை உலகத்திற்கு அனுப்பி வைத்தது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். ஒரு பேராசை என்பது மனிதனுக்கு இருக்கும், ஆனால் அது அழிவை தந்துவிடும் என்பதை நாம் வரலாற்றிலே நிறைய பார்க்க முடியும். பேராசை, பொறாமை, தற்பெருமை இந்த மூன்றும் ஆக கெட்ட குணம், கெட்ட செயல் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். யாருடைய உள்ளத்தில் பெருமையும் பேராசையும் இருக்குகின்றதோ அவர்களுக்கு அழிவேதான் ஏற்படும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகின்றது. உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதை நமக்கு காட்டித் தருகின்றன. எங்கெல்லாம் அகமம்பாவம் தலை தூக்க ஆரம்பித்து விட்டதோ, எங்கெல்லாம் ஆணவம் தலை தூக்க ஆரம்பித்து விட்டதோ, எங்கெல்லாம் பேராசை ஏற்பட்டு மற்றவரிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் புடுங்கி நாம் பெரியவன் என்று காட்ட வேண்டும் என்ற எண்ணம் வருகின்றதோ அங்கே எல்லாம் அழிவுகள் ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மகத்தான பாடங்கள், படிப்பினைகள். பெருமை என்பது ஆக அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் பெருமை அடிக்கிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய கீழாடையை உருவி விட்டான் என்பதாக சொல்லுவார்கள். இப்போ ஒரு மனிதன் பெருமை அடிக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கீழாடையை அவன் உருவி விட்டான். அல்லாஹ்வுடைய கீழாடை அவன் உருவுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கு இழுக்கை ஏற்படுத்தி விட்டான் என்றுதான் பொருள். தற்பெருமை என்பதும் அகம்பாவம் என்பதும் பெருமை என்பதும் அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கு இழுக்கை ஏற்படுத்தி கொடுப்பது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், லா யன்துருல்லாஹ யௌமல் கியாமத்தி இலா மன் ஹர்ர சௌபிஹி மினல் குலாய். அல்லாஹ் கியாமத் நாளில் சில மனிதர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான், அவர்களை திரும்பியே பார்க்க மாட்டான். அவர்கள் யார் என்று சொன்னால் தற்பெருமையின் காரணமாக தன்னுடைய ஆடையை தரையில் உரசும்படியாக அவர்கள் உடுத்திக் கொண்டவர்கள் என்பதாக. இப்ப கரண்டைக்கு மொழிக்கட்டைக்கு கீழே ஆடையை உடுத்திக் கொள்பவன் பெருமைக்காக வேண்டி. அப்படி யார் பெருமைக்காக வேண்டி ஆடையை அணிகின்றானோ அவனை கூட நாளை மறுமையிலே அல்லாஹ் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று சொன்னால் அகம்பாவத்தோடும் ஆணவத்தோடும் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் விட்டு வைப்பானா? ஆணவம் தற்பெருமை என்பவர்களுக்கு இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி மிகப்பெரிய அழிவு உண்டு என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுவான். எல்லாம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தற்பெருமை, பொறாமை, பேராசை போன்ற கெட்ட தீய குணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் பாலிப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.